வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் புணர்ச்சி அது சார்ந்த செய்திகளை இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ புணர்ச்சி என்பது நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி என்கிறோம். அதாவது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணைவதை தான் புணர்ச்சி என்கிறோம். இப்போ நிலைமொழி வருமொழின்னா என்னென்னு பார்க்கலாம். ஒரு சொல்லை நம்ம இரண்டாக பிரிக்கிறோம். இப்போ சிலை கூட்டல் அழகு, என்னது? சிலை கூட்டல் அழகு. இதில் இந்த சிலை என்பது நிலைமொழி, அழகு என்பது என்னது உங்களுக்கு வருமொழி. அப்போ இந்த நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து லை, வருமொழியினுடைய முதல் எழுத்து அ, இந்த இரண்டும் இணைந்து புதிய சொல் உருவாகுது இல்லைங்களா, சிலை அழகு அப்படிங்கிறத அதை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்கிறோம், புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்குவோம், நிலைமொழி என்பது சொல்லினுடைய முதல் பகுதி, வருமொழி என்பது சொல்லினுடைய இறுதி பகுதி, அதை வந்து விகுதி அப்படின்னும் நாம் சொல்லுவோம். அதற்கடுத்து இப்போ புணர்ச்சின்னா உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? அதாவது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணைந்து புதிய சொல் உருவாகும். இதை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்கிறோம், புணர்ச்சி என்று சொல்கிறோம். இப்போ இந்த புணர்ச்சி வந்து இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அதாவது இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு இரண்டு வகையாக நாம் சொல்கிறாங்க. இப்போ இயல்பு புணர்ச்சி என்னன்னு பார்க்கலாம். இயல்பு புணர்ச்சி என்பது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது இணைந்து ஒரு சொல் உருவாகுது. அந்த நிலைமொழியும் வருமொழியும் இணைந்து ஒரு புதிய சொல் உருவாகும் பொழுது எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்துன்னு வச்சுங்களேன். பாருங்க, தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி. இதில் வந்து புதிய சொல்லும் உருவாகலை, வேறு புதிய வா எழுத்து உருவாகலை, திரியில எதுவுமே பண்ணலை. அப்போ இது போல் வரும்பொழுது இதை வந்து என்னன்னு சொல்கிறோம், இயல்பு புணர்ச்சி. ராமன் கூட்டல் வந்தான், இதில் பாருங்கள் எந்த மாற்றமும் இல்லை, ராமன் வந்தான். மா கூட்டல் மரம், மாமரம். மணி கூட்டல் முடி, மணிமுடி. வாழை கூட்டல் மரம், வாழை மரம். செடி கூட்டல் கொடி, செடி கொடி. மண் கூட்டல் மலை, மண்மலை. பாருங்க, இந்த பிரித்து எழுதுகளை சேர்த்து எழுதும்பொழுது நமக்கு எந்தவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்திருக்கு. அப்போ இதை தான் வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம், இயல்பு புணர்ச்சி. இது வந்து இயல்பு புணர்ச்சிக்கு உதாரணம் உங்களுக்கு. இப்போ புணர்ச்சியில் இயல்பு புணர்ச்சின்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது எந்தவித மாற்றமும் இல்லாமல் உருவாச்சுன்னா அதை வந்து என்னது, இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவோம். அதற்கடுத்து விகார புணர்ச்சி. இப்போ இந்த விகார புணர்ச்சி சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியுது பாருங்கள். விகாரம், விகாரம்னா என்னது, சிக்கலுக்குள்ளது. அப்போ இந்த விகார புணர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கிற மூன்று வகைப்படுத்துகிறாங்க. அதை விகார புணர்ச்சியை தோன்றல், திரிதல், கெடுதல் என்று மூன்று வகைப்படுத்துகிறாங்க. எப்படின்னா முதல்ல தோன்றல் பார்க்கலாம். புதியதாக ஓர் எழுத்து தோன்றுவது, அதாவது நிலைமொழியும் வருமொழியும், அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணையும் பொழுது அந்த இடத்துல புதியதாக ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா அது வந்து தோன்றல் விகாரம். அது வந்து என்னது? தோன்றல் விகாரம். பாருங்கள், தமிழ் கூட்டல் தாய். இப்போ தமிழும் அப்படியே இருக்குது, தாயும் இருக்குது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இத்து அப்படிங்கிற ஒரு புதிய எழுத்து இந்த இடத்துல தோன்றியிருக்கு. அதனால் இது வந்து என்னது? தமிழ் தாய். இதுதான் சரியான சொல். அப்போ இதை தான் வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம்? தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைந்து புதிய சொல் உருவாகும் பொழுது புதிய எந்த மாற்றமும் இல்லாமல் புதியதாக அந்த இடத்துல வந்து ஒரு எழுத்து தோன்றியிருக்கு. புரியுதுங்களா? அதுதான் தோன்றல் விகாரம். அவனை கூட்டல் கண்டேன், அவனை கண்டேன், இக்கு உருவாயிருக்கு. மற்றது எல்லாம் அப்படியே இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. அதுபோல் கடை கூட்டல் தெரு, இந்த கடை தெரு வந்திருக்கு. இடையில என்ன எழுத்து உருவாயிருக்கு? இத்து போட்டிருக்கோம். அப்போ இந்த மாதிரி புதிய எழு எழுத்து தோன்றுச்சுன்னா அது வந்து தோன்றல் விகாரம். அதற்கடுத்து திரிதல். அதற்கடுத்து என்னது? திரிதல் விகாரம். திரிதல்னா ஓர், அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைந்து புதிய சொல் உருவாகும் பொழுது அதில் இருக்கக்கூடிய இந்த நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து வந்து திரிந்து வேறொரு எழுத்தாக வந்ததுன்னு வச்சிங்களேன், அதுதான் தெரிதல். அதாவது இப்போ இல் வந்து இர்ரா மாதிரி இருக்குது, இந்த இன் வந்து இந்த மூணு சுழி நீயா மாதிரி இருக்குது, இந்த இன் வந்து இர்ரா மாதிரி இருக்குது, இந்த மூணு சுழியின் வந்து இட்டா மாதிரி இருக்குது. அப்போ வில் கூட்டல் கொடி விற்கொடி, கண் கூட்டல் நீர் கண்ணீர், பொன் கூட்டல் தாலி பொற்தாலி, மண் கூட்டல் பாண்டம் மட்பாண்டம். அப்போ மூணு சுழியின் வரும்பொழுது அது இட்டா மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? இப்போ ரெண்டு சுழியினுக்கு வந்து இர்ரா மாதிரி இருக்குது. இதுபோல் நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணையும் பொழுது அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்து திரிந்து வேறொரு எழுத்தாக வந்ததுன்னா அது வந்து என்னன்னு சொல்கிறோம்? திரிதல் விகாரம். அது என்னது? திரிதல் விகாரம். அதற்கடுத்து கெடுதல் விகாரம். இது உங்களுக்கு எளிமை தான். அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணையும் பொழுது அந்த இடத்துல ஒரு எழுத்து மறைஞ்சிருச்சுன்னு வச்சிங்களேன், அதுக்கு வந்து கெடுதல், கெட்டு போயிடுச்சு. அப்போ பாருங்க, மனம் கூட்டல் மகிழ்ச்சி, இதில் வந்து மன மகிழ்ச்சின்னு நம்ம சேர்த்து எழுதுகிறோம். அப்போ இந்த இம் என்ன ஆகிடுது உங்களுக்கு? மறைஞ்சிடுச்சு. அப்போ இதுதான் கெடுதல்ங்கிறோம். அப்போ நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணையும் பொழுது அந்த இடத்துல நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து ஏதோ ஒரு எழுத்து மறைஞ்சிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது வந்து கெடுதல் விகாரம். மரம் கூட்டல் வேர், மரவேர். இப்போ இந்த இம்மும் மறைஞ்சிடுச்சு, அப்போ இதுவும் கெடுதல் விகாரம். புறம் கூட்டல் நானூறு, புறநானூறு. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய புறம் இருக்கக்கூடிய இம் வந்து மறைஞ்சிடுச்சு. இது போல் நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணையும் பொழுது ஒரு எழுத்து சுத்தமாக மறைஞ்சிடுச்சுன்னா அதுக்கு வந்து என்ன பேர்? கெடுதல் விகாரம். இப்போ தோன்றல் விகாரம்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது புதியதாக ஒரு எழுத்து எழுத்து தோன்றுது, அது வந்து தோன்றல். திரிதல்னா நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணைந்து புதிய சொல் உருவாகும் பொழுது அதில் ஏதாவது ஒரு எழுத்து மாறி புதிய எழுத்து உருவாச்சுன்னா அது வந்து திரிதல். கெடுதல் என்பது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணையும் பொழுது இதில் ஏதாவது ஒரு எழுத்து மறைஞ்சிடுதுன்னு வச்சுங்களேன், அதில் வேறு எழுத்து உருவாகலை, புதிய எழுத்து தோன்றவே கிடையாது, இதில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து முழுமையாக மறைஞ்சிடுச்சு. அப்போ அந்த மாதிரி முழுமையாக மறைஞ்சிதுன்னா அதை வந்து என்னன்னு சொல்கிறோம் நம்ம? கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு அடுத்து வந்து இதில் வந்து உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்லாம் இருக்குது. இதனுடைய தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வழங்குறேன். இது வந்து பார்த்து நீங்கள் பயன்பெறவும். நன்றி.